வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஸும் வெள்ளரிக்கையும் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க. இதுக்கு நான் வந்து ஒரு ஊசியில் நூல் கோத்துட்டு வெள்ளருக்கு வந்து ஒரு ஆறு பூ கோத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாடலில் கொத்துக்கோங்க. ஒரு ஆறு பூ கோத்துட்டு கொஞ்சம் நூல் பெருசாக விட்டுட்டு கோத்துக்கோங்க. அப்போ தான் நிறைய கோக்கணும். நம்ம இந்த மாதிரி கோத்துட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அப்போ ஈஸியாக இருக்கும். எல்லாம் குட்டி குட்டியாக கோத்து கோத்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீட்டாக கோத்துக்கோங்க. கோத்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் கொஞ்சம் நூல் விட்டுட்டு இந்த மாதிரி கோத்துக்கணும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கோத்துக்கலாம். பூ வந்து ஒரே சைஸாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நூல் ரெண்டு சைடும் விட்டுட்டு இந்த மாதிரி நிறைய கோத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரோஸையும் அதே போல் நாலு பூ வச்சு கோத்துக்கலாம். அது தனியாக இருக்கட்டும், எருக்கம்பூ தனியாக வச்சுக்கோங்க. ரோஸ் வந்து ஒரு நாலே ரோஸ் போதும். நல்லா பெரிய ரோஸாக இருந்தால் மூணு ரோஸ் இருந்தால் கூட போதும். ஏன்னா உங்களுக்கு வெள்ளை இருக்குல்ல, இந்த ரோஸ் கட்டும்போது கொஞ்சம் ரோஸ் பெரிய சைஸாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன சைஸ் ரோஸ் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்தமாரி நாலு ரோஸ் வச்சு இதுவும் ஊசியில் தான் கோக்குறோம். ரொம்ப ஈஸியான மாலைங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், இந்தமாரி கோத்துட்டு நம்ம அதில் எப்படி கோத்துட்டு நூல் ரெண்டு சைடும் விட்டோமோ அதே போல் ரோஸையும் இதேமாரி கோத்துட்டு இந்த பக்கமும் அந்த பக்கம் கட்டுறதுக்கு நூல் விட்டுக்கோங்க. இதையும் கட் பண்ணிக்கோங்க. இதேமாரி எல்லா ரோஸையும் நாலு நாளாக கோத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் கோத்து வச்சிட்டோம். இப்போ வாங்க, அவ்வளோதாங்க. இதெல்லாம் அப்படியே மாலையாக ரெடி பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதாங்க, இனிமேல் கோக்குற வேலை கிடையாது. கோத்து ரெடி பண்ணிவிட்டு அந்த மாலை அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு நாலு பூ எடுத்திருக்கேன். நாலு வரிசை எடுத்திருக்கேன். மூணு மூணு பூ, ஆறு ஆறு பூ இருக்குது. இப்போ நாலு இதையும் இந்த ரோஸில் நம்ம அந்த பக்கமாக இந்த பக்கம் நூல் விட்டுருக்கோம்ல, அந்த நூலில் இந்த எருக்கம் பூவிலையும் நம்ம விட்டுருக்க நூலையும் சேர்த்து முடிச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ரோஸோட நம்ம அதை கட்டிட்டோம். அதே போல் இந்த முனையில் இருக்க அந்த நாலு எருக்கம் எருக்கனோட நூலையும் இந்த ரோஸில் இன்னொரு ரோஸ் எடுத்துக்கோங்க. அதில் இருக்க ஒரு நூலையும் சேர்த்து இதில் கட்டிடுங்க. கொஞ்சம் கட்டும்போது டைட்டாக கட்டுங்க. நடுவில் கேப் விட்டிங்கன்னா நூல் தனியாக தெரியும். அதனால் கொஞ்சம் இறுக்கி கட்டிடுங்க.
பாருங்கள், இதேமாரி தான் நம்ம எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த ரோஸில் இருக்க இந்த பக்கம் இருக்க நூலில் திருப்பி ஒரு நாலு பூ வச்சு நம்ம கட்டிக்க போகிறோம். மாலை பூரா இந்த மாதிரி தான் நம்ம நமக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாலையை பெரிய சைஸாகவும் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஓரளவுக்கு நார்மல் சைஸ் மாலை தாங்க போடுறேன். பாருங்கள், இந்தமாரி நம்ம நாலு நாலு பூவும் இந்த ரோஸில் இருக்க ஒரு நூலையும் ஜாயின் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு ஒரு மாலை மாதிரி கிடச்சிரும். திரும்பவும் ரோஸ் வச்சு கட்டிக்கலாம். ரோஸு திருப்பி எருக்கு. பாருங்கள், நான் இப்போ ஒரு பக்கம் கட்டிட்டேன். நான் மூணு லைன் எருக்கும்போதும் நாலு இது ரோஸ் வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், ஒரு அஞ்சு எருக்கம்பூ வச்சு நாலு நாலு எருக்கத்தில் நான் அஞ்சு வருஷம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரே பக்கமாக கொத்துருக்கேன் அந்த எருக்கம்பூவை. இப்போ வந்து நம்ம ரோஸ் கொத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு ஒரு ரோஸ் வந்து இந்த மாதிரி காம்பை கட் பண்ணிவிட்டு அந்த முடிச்சு அதில் போடுற மாதிரி பண்ணிவிட்டு திருப்பி நாலு ரோஸை நம்ம எப்போ கோக்கிற மாதிரி கொத்துக்கோங்க. கோத்துட்டு அந்த நூலை வந்து இந்த எருக்கம்பூ நம்ம அஞ்சு கோத்துருக்கோம், அஞ்சு வரிசை, அதை வந்து இதோட ஜாயின் பண்ணி முடிச்சு போட்டுக்கோங்க. இது கோர்த்து வச்சிட்டோம்னா அப்படியே ஜாயின் ஜாயின் பண்ணிவிட்டா உங்களுக்கு மாலையாக கிடச்சிரும். பாருங்கள், அதே போல் இந்த நான் அஞ்சு நூலையும் அந்த மாலை நம்ம கோத்த மாலையில் ரெண்டுத்தையும் முடிச்சு போட்டுட்டு அதோட இதையும் கோத்துருங்க. மாலை ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளான மாலை, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எருக்கும் பூவும் ரோஸும் வச்சு சூப்பரான மாலை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.